ஸ்ரீராமபிரான் சீதையை மீட்டெடுக்க அனுமனை நாடிய பொழுது அந்த ஆஞ்சநேயர் ஒரு வானர படையையே திரட்டினார். அது மட்டுமா, இலங்கைக்கு செல்ல ஒரு பெரிய பாலத்தையும் கட்டினார். பாலத்தை தாண்டிச் சென்று ராமபிரானுடன் சேர்ந்து போர் புரிந்தார். போரில் அடிபட்ட லக்ஷ்மணனுக்கு ஆஞ்சநேயர் ஒரு சஞ்சீவினி மலையையே தூக்கி கொண்டு வந்து உதவினார். ராமபிரானின் போர் ஜெயிக்க அனுமனே உறுதுணையாக நின்றார். அப்பேற்பட்ட அனுமனை யார் ஒருவர் உதவி என்று நாடிச் சென்றாலும் சரி, அவர்களுக்கு நொடி பொழுது கூட தாமதிக்காமல் உடனடியாக உதவக்கூடியவர்தான் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட இந்த ஆஞ்சநேயரின் நான்கே வரி மந்திரத்தை சொல்பவர்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, நீங்கள் அருகில் இருந்தாலும் 7 கடல் தாண்டி இருந்தாலும் உடனடியாக வந்து உங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. வாழ்க்கையில் எண்ணிலடங்கா கஷ்டங்களையும் தடைகளையும் அனுபவித்து வரும் மனிதர்களுக்கு உறுதுணையாக விளங்கி அவர்களுடைய கஷ்டங்களையும் தடைகளையும் பயத்தையும் தகர்த்தெறியக்கூடியவர்தான் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு எவ்வளவோ மந்திரங்கள் இருந்தாலும் இன்றைய பதிவில் பார்க்க போகும் 4 வரி மந்திரம் அதிசக்தி வாய்ந்தது. உங்களுக்கு தொடர்ந்து எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுகின்றன என்றாலோ, நீங்கள் பயந்த ஸ்வபாவம் உடையவராக இருந்தாலோ, உங்களுக்கு மனதளவில் கஷ்டங்கள் ஏற்பட்டாலோ, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, திருமணத்தடை, புத்திரபாக்கியம் என எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த ஒரு அனுமனின் மந்திரத்தை சொல்ல உங்கள் கஷ்டங்கள் யாவுமே உடனடியாக தீரத் தொடங்கும். இந்த ஆஞ்சநேயரின் மந்திரத்தை நீங்கள் எந்த திதியில் வேண்டுமானாலும் சொல்லத் தொடங்கலாம். நீங்கள் எந்த திதியில் தொடங்குகிறீர்களோ அடுத்த மாதம் அதே திதி வரும் வரை ஒரு மாத காலத்திற்கு தினந்தோறும் இந்த மந்திரத்தை ஒரு முறை மட்டும் சொன்னால் கூட போதும். பெண்கள் வீட்டிற்கு தூரமாக இருந்தாலும் வீட்டின் பூஜை அறைக்கு மட்டும் செல்லாமல் இருந்த இடத்திலேயே மனதில் கூட இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லலாம். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயம் பிரசன்னாஞ்சனேயம் பிரபாதிவ்யகாயம் பிரகீர்த்தி பிரதாயம் பஜே வாயுபுத்திரம் பஜே வாலகாத்திரம் பஜே ருத்ரரூபம் பஜேஹம் பஜேஹம். இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், ஓ அஞ்சனியின் மகனே, நீயே பிரகாசமானவன், உன் உடல் பளபளப்பாக சூரியனைப் போல மின்னும், சர்வ வல்லமையும் படைத்தவரே, புகழுக்கெல்லாம் புகழ் பெற்றவரே ஆஞ்சநேயரே, உங்களை வணங்குகின்றோம். புனிதமானவரும் சூரியனுக்கே நண்பனானவரும் ஸ்ரீ ருத்ரரூபனாகவும் இருப்பவரும் அனைத்து விதமான நோய்களை நீக்குபவருமான ஆஞ்சநேயரை நான் வணங்குகின்றேன் என்பதுதான். எளிமையாக அனைவராலும் சொல்லக்கூடிய 4 வரி மந்திரம்தான். இந்த 4 வரி மந்திரத்தை தினந்தோறும் ஒரு மாத காலம் பக்தியோடு அனுமனை சரணடைந்து சொல்லுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த அனுமனே இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரிஹி ஓம். மகா பெரியவா போற்றி.